கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
இந்த தினம் தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒரு புறம் வந்து பார்த்தோம்னா சென்னை உயர்நீதிமன்ற வாசல்ல வந்து வழக்கறிஞர் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தோம்னா நாடாளுமன்றத்திலேயே இந்தியா கூட்டணி கட்சிகள்லாம் gr சுவாமிநாதன் அவர்கள் வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை கூட வச்சுட்டு டெல்லியில வந்து ஒரு சட்ட போராட்டம் அல்லது நாடாளுமன்றத்துல வந்து மக்கள் போராட்டமா நடத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இது சரியான ஒரு அணுகுமுறை தான். இது வந்து நடக்கணும் கண்டிப்பா. ஏன்னு கேளுங்களேன், இப்ப நாடாளுமன்றத்துல நடந்ததை முதல் பேசிடுவோம். நாடாளுமன்றத்துல வந்து சந்தி சிரிக்குது இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் பண்ற கூத்துக்கள் வந்து நமக்கெல்லாம் வந்து கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. ஏன்னா எப்படிப்பட்ட ஒரு நாட்டு நம்ம வாழ்றோம் பாருங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா நாடாளுமன்றத்துல போயிட்டு இந்த எல்முருகன் பேசினது, இந்த பாஜக எம்பிக்கள் பேசினதெல்லாம் வந்து உச்சகச்ச உச்சபட்ச அநியாயம் என்னைய பொறுத்தவரை. அவன் என்ன சொல்றான் என்ன, நாடாளுமன்றத்துல திமுக வந்து திருப்பரங்குன்றத்தை கலவரத்தை ஏற்படுத்த பார்க்கலாம், இந்துக்களுடைய உணர்வுகளை புண்படுத்துறாங்களா. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து அது வந்து மைல்கல், அந்த திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய அந்த இது வந்து ஆங்கிலேயர் காலத்துல நிறுவப்பட்ட ஒரு மைல்கல். அது அந்த மைல்கல்ல வந்து எப்படி தீபம் ஏற்ற முடியும்? முதல் தீபம் ஏத்துற வாய்ப்பு அந்த மைல்கல் நீங்க எடுத்து பாருங்க, புகைப்படத்தை எடுத்து பாருங்க, மைல்கல்லுடைய வடிவத்தை எடுத்து பாருங்க, அதுல எப்படி முதல் தீபம் ஏற்ற முடியும்? தீபம் ஏத்துறதுக்கு வந்து கொப்பரையா இருக்கணும், கொப்பரையில தான் தீபம் ஏற்ற முடியும். உச்சிப்பிள்ளையார் கோயில் எப்படி ஏத்துறாங்க? ஆகம விதிப்படி கடந்த பல ஆண்டுகளா நூற்றாண்டுகளா நீங்க ஒண்ணும் இல்லை, நம்முடைய வரலாற்று ஆய்வாளர் ஏ கே போஸ் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து திருப்பரங்குன்றம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதுல நீங்க எடுத்து பாருங்க, அந்த தரவுகள் நான் ஷேர் பண்றேன், போட்டு விடுங்க நம்ம சேனல்ல கிளியரா போட்டிருக்காரு. அது வந்து ஒரு மைல்கல், அது தீபத்தூண் அல்ல. சிக்கந்தர் தர்காவும் பல ஆண்டுகள் இருந்திருக்குது. இந்த முருகன் கோயிலும் பல ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. அது ஒரு குடவரை கோயில், புரியுதா உங்களுக்கு? அது ஒரு குடவரை கோயில், மலையால் மலையில் குடைந்து செய்யப்பட்ட ஒரு கோயில். முதல்ல நம்ம வரலாற்றுப்படி எடுத்து பார்த்தோம்னா முதல்ல வந்து அது வந்து முருகன் கோயிலே கிடையாது, அது கொற்றவை கோயில். நாட்டார் தெய்வ வழிபாட்டு முறையில இருந்த ஒரு கோயில் அது. சமணர்கள் இவங்க வந்து இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, ராம ஜென்ம பூமி ராமர் கோயில் அயோத்தியால வந்து பாபர் மசூதி இடிச்சான்னு மட்டும் நினைக்காதீங்க, திருப்பரங்குன்றத்தை கலவரம் பண்றான்னு மட்டும் பார்க்காதீங்க. இந்தியா முழுக்க இவங்க பெரிய ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க.
ஓ
பல மாவட்டங்கள் பல மாநிலங்கள்ல வந்து இவங்க எந்தெந்த கோயிலை மீட்கணும், எங்க எங்க கலவரம் பண்ணணும், எங்க இந்து முஸ்லீம் பிரச்சனை தூண்டணும்ன்றது பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய வெப்சைட் லிஸ்ட்ல இருக்குது.
ஓ
அது வழக்கறிஞர் vanchinathan தோழர் வந்து அதை போட்டிருந்தாரு, அது கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாரு அறக்கலக சேனல்ல, நீங்க அதை பார்த்திருப்பீங்க.
ஓகே ம்
அப்போ வந்து என்னன்னா அது பிளான், இது ஒரு இது ஒரு சதி திட்டம், அது திட்டமிடப்பட்ட சதி திட்டம் அது. அப்ப நீங்க இன்னொன்னு பாருங்க, இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இப்படி ஒரு பிளான் பண்ணி இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இதுக்கு முன்னாடியே வரலாற்றுப்படி நீங்க பாத்தீங்கன்னா சமணர் கோயில் இடிச்சவங்க இவங்க, பௌத்த விகாரங்கள் இடிச்சவங்க இவங்க, எவ்வளவோ சாம்ராஜ்யங்களையும் அரசவைகளையும் எவ்வளவோ நாட்டுடைய அந்த ஒரு அதிகார மையங்களையும் தகர்த்து தான் இவங்க வந்தாங்க. இந்த பார்ப்பனிய கும்பல் இந்தியாவுக்குள்ள வந்துச்சு. பல சதிகள், நீங்க வந்து சோழ நாட்டுல இவங்க பண்ண சதிகள் கொஞ்சமா, பாண்டிய நாட்டுல இவங்க பண்ண சதிகள் கொஞ்சமா, இல்ல இவங்க எந்த சதிகள் இவங்க பண்ணல? பல பேர் அந்த காலப்பிரர்கள் காலத்துல அவங்க பண்ண சதிகள், இவங்க பல பேரை வீழ்த்தி நயவஞ்சகத்தால சதியால சூழ்ச்சியால வீழ்த்தி தான் அவங்க வந்திருக்காங்க. அதை தான் இப்ப திரும்ப அப்ளை பண்ண பாக்குறாங்க. ஆனா முடியாது. ஏன்னா இப்ப வந்து மன்னர் ஆட்சி கிடையாது. இப்ப இருக்க முதலமைச்சரும் அவன் பார்ப்பனியத்துக்கு அடிமை கிடையாது, ஆர்எஸ்எஸ்க்கு அடிமை கிடையாது, பிஜேபிக்கு அடிமை கிடையாது. ஒரு மா வீரரா இருக்கிறாரு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதுதான் இப்ப அவங்க பிரச்சனையா இருக்கு. இப்ப என்னன்னா தோழர், இப்ப எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை மீது உறுதிமொழி எடுத்து நீதிபதியாக பதவியேற்ற ஒருத்தர் வந்து நடுநிலைமையா செயல்படணுமா இல்லையா? நீங்க வந்து எப்படி இவர் எப்படி இருக்காருன்னா, அந்த காலத்து தராசு வச்சு நம்ம அளப்போம், அப்ப கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னு தராசு மாறும். இப்ப எலக்ட்ரானிக் மிஷின்லேயே வந்துருச்சு. நீங்க நேர்னா வெயிட் தெரிஞ்சு போயிடும். இவர் வந்து ஒரு தராசு மாதிரி இல்ல, வெயிட் மிஷின் மாதிரி இல்ல, இவர் வந்து அப்படியே அலைபாயிறாரு. இவர் டைலமாலே தான் இருக்காரு. ஆனா இவர் வந்து மதில் மேல் பூனை மாதிரி இருந்தா கூட இவர் குதிக்கிற இடம் தப்பா இருக்கு. அதுதான் இப்ப நமக்கு பிரச்சனை.
ஓகே.
இவர் வந்து முழுக்க முழுக்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆர் எஸ் எஸ் பாஜக பின்புலம் கொண்டவர், ஆர் எஸ் எஸ் மேடைகளில் பேசக்கூடியவர், சனாதன தர்மம் அழிந்தால் இந்து மதம் அழிந்தால் இந்தியா வீழ்ந்து விடும் அப்படின்னு பேசக்கூடியவர், சனாதன தர்மத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவர், ஜாதி மீது பற்று கொண்டவர், வர்ணாசிரமத்தின் மீது பற்று கொண்டவர், மனு தர்மத்தின் மீது பற்று கொண்டவர்.
ம்
இவருக்கு வந்து நீதி சார்ந்தெல்லாம் சிந்திக்க தெரியாது. இது ஓப்பனாவே நான் சொல்றேன், எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது.
ம்
உண்மைதான் நம்ம பதிவு பண்ணுவோம், நம்ம பொய் பேச மாட்டோம். அப்ப என்னன்னா இவருக்கு மனுநீதி தான் வேணும். ஜாதி ஜாதியா உடைப்பார் எல்லாரையும், ஜாதி ஜாதியா பிரிப்பாரு. இங்க சமத்துவத்தை விரும்ப மாட்டார். பார்ப்பனிய அந்த மேலாதிக்கத்தை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இந்த நாட்டை நாசமாக்கிய பார்ப்பனிய மேலாதிக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணாவால், முத்தமிழ் டாக்டர் கலைஞரால், தந்தை பெரியாரால் வீழ்த்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. அந்த பார்ப்பனிய மேலாதிக்கத்தை திரும்ப கொண்டு வந்து நிறுவ பார்க்கிறாரு. அதுக்கு கைப்பாவே அவர் செயல்படுறாரு இந்த நீதிபதி ஜிஆர்எஸ் அவர்கள்.
ஓ
ஏன்னா அப்ப வந்து என்ன நான் என்ன கேட்கறேன்னா, எவ்வளவு பெரிய அதிகார துஷ்பிரயோகம், எவ்வளவு பெரிய ஜுடிஷியல் இன்டிசிப்ளின், எவ்வளவு பெரிய ஜுடிஷியல் வயலேஷன் நடந்திருக்குது. சிஎஸ்எஃப் போர்ஸ் அவர் பயன்படுத்தினது. இப்ப ஆணவ படுகொலை மேட்டர் நீங்க எடுத்து விசாரிக்கிறீங்களா? இந்துக்களே ஒன்று சேருங்கன்றீங்கல்ல, இந்துக்கள பல பேர் சூத்திரனா இருக்கான், அதை விசாரிக்கிறீங்களா? வழக்கெடுத்து சோமோட்டோ எடுத்து விசாரிக்கலாம்ல, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டா விசாரிக்கலாம். நீங்க ஏன் விசாரிக்க மாட்டீங்க அதை? நீங்க அதுக்கடுத்து பாருங்க, எத்தனையோ இந்து பெண்கள் பாதிக்கப்படுறாங்க ஆணவ படுகொலையால, இந்து ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க ஆணவ படுகொலையால. காதல் திருமணம் பண்ண முடியாது, நிம்மதியான உணவை சாப்பிட முடியாது, நிம்மதியான உடை அணிய முடியாது இந்து சமூகத்துல. அதான் அம்பேத்கர் அழகா சொல்றாருல அவருடைய வரலாற்று ஆய்வுகள்ல, இந்து என்பவன் கலவரத்தின் போது மட்டும்தான் ஒற்றுமையாக இருப்பான், மற்ற நாட்களில் தனக்குள்ளே வேலி அமைத்துக் கொண்டு சண்டையிட்டு மோதி கொண்டிருப்பான் சொல்றார் அம்பேத்கர். அதான் நடந்துகிட்டு இருக்கு தமிழ் சமூகத்திலும் இந்திய சமூகத்திலையும். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இவர் வந்து ஆணவ படுகொலைக்கு பேச மாட்டாரு, இந்துக்கள் வந்து கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க. பல மாவட்டம் தமிழ்நாட்டுல சொல்றேன், மட வட தமிழ்நாடா இருக்கட்டும் தென் தமிழ்நாடா இருக்கட்டும், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க கோயிலுக்குள்ள விட மாட்டான். அதுக்கு ஒரு போராடுறாரா ஜிஆர்எஸ் அவர்கள்? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க?
அனைத்து சாதி அர்ச்சகராகலாம் சொல்றோம், நம்ம சட்டத்தை ஏற்றுறோம். ஓபிசி எஸ்சி எஸ்டி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கோயிலுக்குள்ள போலாம்னா பார்ப்பனை விட மாட்டேங்குது, பார்ப்பனர்கள் விட மாட்டான், கோயிலுக்குள்ள பிரச்சனை பண்றான். அப்ப அனைத்து சாதியும் அர்ச்சகர் என்ற சமத்துவ சட்டத்தை நிறைவேற்ற முடியல தமிழ்நாட்டுக்குள்ள, பிரச்சனை பண்றாங்க கோயிலுக்குள்ள. நீங்க நான் கேட்கிற சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்குள்ள போயிட முடியுமா? மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போயிட முடியுமா? நம்ம சொல்லுங்க, நீங்க ஓபிசி எஸ்சி எஸ்டி அர்ச்சகர் போக முடியுமா மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள? தஞ்சாவூர் பெரிய பெரிய கோயிலுக்குள்ள போக முடியுமா? கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலுக்குள்ள போக முடியுமா? முடியாது. ஏன்னா பார்ப்பனியம் தடுக்குது. அதுக்கு ஜிஆர்எஸ் நிலைப்பாடு என்ன? இந்த சமூகத்துல எவ்வளவோ அநியாயங்கள் நடக்குது, ஜாதி வெறி படுகொலை நடக்குது, ஜாதிய மோதல்கள் நடக்குது, ஆயிரம் பஞ்சாயத்து நடக்குது. இதை பத்தி அவர் நிலைப்பாடு என்ன? இதுக்கெல்லாம் நீங்க நிலைப்பாடு எடுக்க மாட்டீங்க, அவசர வழக்கை எடுத்து விசாரிக்க மாட்டீங்க. உங்க பார்ப்பனிய மேலாதிக்கத்தை கொண்டு வந்து நிலைநிறுத்துவதற்கு நீங்க அவசர வழக்கா எடுத்து விசாரிக்கிறீங்க. இதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஓ
அப்ப இது எவ்வளவு பெரிய ஜுடிஷியல் வயலேஷன். நீதிபதி என்பவர் முதல்ல நான் என்ன கேட்கறேன்னா, இவர் நடுநிலைமையா எல்லா மக்களுக்கும் பொதுவான நபரா தான் இவர் இருக்கணும். அப்பதான் நமக்கு நீதி கிடைக்கும் நம்பி அந்த நீதிமன்றத்துக்கு நம்ம போவோம். ஆனா இவர் எல்லாருக்கும் பொதுவானது கிடையாது, அதான் பிரச்சனை. இவர் எப்படி நீதிபதியை நீடிக்க விடலாம் நான் கேட்கிறேன். இந்திய வரலாற்றுல எத்தனையோ நீதிபதிகள் மேல இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் பார்லிமெண்ட்ல வந்திருக்கு. நாடாளுமன்றத்துல இம்பீச்மெண்ட்க்கான மூவ் ப்ரொசீஜர் இது மூவ் பண்ணிருக்காங்க மோஷன். இவர் மேல தயவு செய்து நான் கேட்கிறேன், இந்தியா கூட்டணி தலைவர்கள், நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, காங்கிரஸ் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்தியா கூட்டணி திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, தயவு செய்து நீங்க இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுங்க, நாடாளுமன்றத்துல மோஷன் கொண்டு வாங்க, மூவ் பண்ணுங்க தயவு செய்து. நாற்பது எம்பி இருக்கீங்களா திமுக, தயவு செய்து மூவ் பண்ணுங்க. இவர் இம்பீச் பண்ணி தயவு செய்து இவர் பதவி நீக்கம் செய்யணும். இவர் நீதிபதியா நீடிக்க தகுதியற்றவர் gr swaminathan. ஏன்னு கேளுங்க தோழர், இவர் வந்து எல்லா மேடைகளிலுமே சனாதன தர்மத்தை பின்பற்றுபவன் நேர்மையாளனா இருப்பான், நியாயமானவனா இருப்பான். அவன் தான் கலவரம் பண்றான், அவன் தான் ரேப் பண்றான், அவன் தான் வந்து வன்முறையை தூண்டுறான், மதவெறி ஜாதி வெறித்தனமா பேசுறான். எச் ராஜா சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடியவர் எப்படி பேசிக்கிட்டு இருக்காரு திருப்பரங்குன்றத்துல?
ம்
கமிஷனர், மதுரை காவல்துறை, மதுரையுடைய நிர்வாகத்துறை போட்ட ஆணை என் கால் கீழே அப்படின்றாரு. என்ன பேச்சு இது? ஹைகோர்ட்டாவது மயிராதுன்றார் அவரு. அவர் மேல நடவடிக்கை எடுத்தீங்களா? எச் ராஜா மேல ஜிஆர்எஸ் கண்டெம்ட் போட்டீங்களா? அவர் மேல அவமதிப்பு வழக்கு போட்டீங்களா? குருமூர்த்தி, மயிலாப்பூர் துக்ளக் குருமூர்த்தி, அவர் என்ன சொன்னாரு தெரியுமா உங்களுக்கு? சொல்றேன் கேளுங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஓப்பன் ரெக்கார்ட் இருக்கு, யூடியூப்ல போட்டு பாருங்க, இருக்கும் அந்த காணொலிகள். நான் ஒண்ணும் நான் பொய் பேசல. அவர் என்ன சொல்றாருன்னா, உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அரசியல்வாதிகளின் கை காலில் விழுந்துதான் நீதிபதி ஆகுறாங்கன்னு சொல்றாரு. இதற்கு ஜிஆர்எஸ் கண்டெம்ட் போட்டாரா? அவமதி போட்டாரா? போடல. அப்ப அவர்களுக்கு அவாக்கு ஒரு நியாயம், இவாக்கு ஒரு நியாயமா? இப்படிதான் நான் பேசுவேன். அப்புறம் நான் அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவர் மீது வந்து பாத்தீங்கன்னா இவர் மேடைகள், இவரோட ஸ்பீச் யூடியூப்ல போய் போடுங்க, ஜிஆர்எஸ் உரை அப்படின்னு போடுங்க.
ஓ
முழுக்க முழுக்க சாதியத்தன்மை உள்ள ஒரு உரையாகவும், பார்ப்பனிய மேலாதிக்க உரையாகவும், ஜாதியவாத உரையாகவும், வர்ணாசிரம உரையாகவும், மனுநீதி உரையாகவும், சனாதன தர்ம உரையாகவும், இது முழுக்க முழுக்க ஒரு பார்ப்பனிய ஒரு கட்டமைப்பை பத்தி தான் அவர் பேசுவார்.
ஓகே.
அது நிலைநிறுத்தப்படணும்.
இப்ப சனாதன தர்மத்தை பின்பற்றது ஆயிரம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சமூகத்துல. இந்த சமூகத்துல மத நல்லிணக்கம், சமத்துவம், சமூக நல்லிணக்கமே வரக்கூடாது, எல்லாம் அடிச்சுக்கிட்டு நாரணும். இப்ப பழைய காலத்து இந்தியா மாதிரி உருவாக்க பாக்குறாங்க. கற்காலத்துல இருந்தோம் பாருங்க, வர்ணாசிரமம், தீட்டு, தொட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு, உட்காந்தா தீட்டுன்னு பாருங்க. அதை கொண்டாட பாக்குறாங்க. அதுக்கு தான் அவங்க ஒர்க் பண்றாங்க. இது பேராபத்துன்னு நான் சொல்றேன். உண்மையிலே வந்து சென்னையில போராடிய வழக்கறிஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வரணும். இவர் நீதிபதியாக நீடிக்க கூடாது. மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சி போராட்டம் நாடு முழுக்க வெடிக்கணும். நான் சொல்றேன், தமிழ்நாடு முழுக்க வெடிக்கணும். ஏன்னு கேளுங்களேன், இவருடைய ஒரு தீர்ப்பு நான் சொல்றேன், நீங்க நல்லா பாருங்க, லீகலாவே நம்ம பேசுவோம். இவர் வந்து சொல்றாரு, பார்ப்பனர்கள் உண்டு போட்ட எச்சில் இலையில் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் உருளலாம், அந்த சடங்கை நான் அங்கீகரிக்கிறேன் தீர்ப்பு கொடுத்தார். இவர் வர்ணாசிரமம் இருக்குன்னு இவர் நம்புறாரு தோழர். இவர் வர்ணத்துப்படிதான் மனுஷனே பாப்பாரு. அவர் இவர் வந்து ஜென்ரலாலாம் பார்க்க மாட்டாரு. அப்ப இது எப்படின்னு யோசிச்சு பாருங்க. நீ வந்து என்னன்னா, அந்த எச்சில உருளான்றீங்க, சனாதன தர்மம்னாலே அங்க வர்ணம் வந்துருது. சனாதன தர்மம்னாலே வர்ணம் வந்தா வர்ணம் வந்தா சாதி வந்துரும். நான் வந்து நீதிபதியுடைய தீர்ப்பை விமர்சனம் பண்ணல, நீதிபதியை நான் விமர்சனம் பண்ணல. இவர் மேடை உரைகள் யூடியூப்ல இருக்கு, நீங்க எடுத்து போட்டு பாருங்க எப்படி இருக்கு நீங்களே பாருங்க.
ஓகே
நான் எதுவும் சொல்ல, என் கருத்தை நான் பதிவு பண்றேன். அந்த உரைகள் வந்து சமத்துவத்தை போதிக்குதா, அரசியலமைப்பு சட்டத்தை போதிக்குதா, மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும்ன்றது அந்த அந்த சமூக நீதியை போதிக்குதா, சமூக நல்லிணக்கத்தை போதிக்குதா? ஒரு உரைகள் நீங்க எடுத்து பாருங்க. நீங்க மத நல்லிணக்கத்தை போதிக்குதா? எங்கேயாவது மனிதர்களை வேற்றுமை பார்க்காமல் சமமாக பார்க்கக்கூடிய ஏதாவது ஒரு பேச்சு ஒரு பேசியிருப்பாரா? எந்த இடத்துலயாவது நீங்க ஒரு சாட்டை நீங்க எனக்கு காமிச்சிருங்க. நீங்க சட்டப்பாட்டு இது கூட இது கூட வேண்டாம். அவர் அந்த அந்த மேலாதிக்கத்தை விரும்புறாரு, பார்ப்பனிய மேலாதிக்கத்தை. சட்டப்படியாவது எங்கேயாவது பேசியிருக்காரா? ஒரு கான்ஸ்டியூஷன் பத்தி கிளாஸ் எடுத்திருப்பாரா? இன்டர்நேஷனல் பத்தி கிளாஸ் கிளாஸ் எடுத்திருப்பாரா? ஒரு எக்கனாமிக்ஸ் பத்தி கிளாஸ் எடுத்திருப்பாரா? ஒரு சட்டம் சார்ந்த ஒரு சட்டப்படிப்பு சார்ந்த ஏதாவது ஒன்று பேசியிருப்பாரா? மாணவர்கள் ஊக்கப்படுத்தியிருப்பாரா? எதுவுமே பண்ண மாட்டாரு. அதுதான் நமக்கு வேதனையா இருக்கு. நமக்கு இப்படிப்பட்ட ஒரு நபர் அந்த நீதித்துறையில வந்து அந்த நீதிபதி பதவியில் இருக்கிறதா எவ்வளவு பெரிய ஒரு இது பாருங்க, சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய சீர்கேடு பாருங்க இதெல்லாம். இப்ப நம்ம என்னன்னா என்ன சொல்லிடுவாங்க, என்ன இதை நம்ம பேசிட்டோம்னா நீதிபதி விமர்சனம் பண்றோம். அப்படி கிடையாது. நீதிபதியா இருந்தா நீங்க வழக்கறிஞர் தானே, நீங்களும் மனிதர் தானே, இந்த சமூகத்துல இருந்தா நீங்க நீதிபதி பதவி உயர்ந்திருக்கிறீங்க. இந்த மக்கள் வரி பணம் தான் உங்க சம்பளம், இந்த மக்கள் வரி பணம் தான் உங்களுடைய கார், இந்த மக்கள் வரி பணம் தான் உங்க பங்களா, இந்த மக்கள் வரி பணம் தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து you are public servant. நீதிபதினா அப்புறம் தான் பப்ளிக் சர்வெண்ட். அப்ப அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. பப்ளிக்கு தான் நீங்க இருக்கீங்க, சமூக தொண்டு செய்ய நீங்க அந்த பதவியில உட்கார்ந்துருக்கீங்க.
ஓகே
உங்க உங்க கருத்தியல், பார்ப்பனிய கருத்தியல் தொண்டு செய்ய நீங்க அங்க உட்காரல. அப்ப என்னன்னா இவர் வந்து சட்டப்படியும் இப்படி இருக்காரு, தீர்ப்புகள் இப்படி இருக்குது. யோசிச்சு பாருங்க தோழர். அவங்க வந்து கலவரம் பண்ண தான் பிளானே போடுறாங்க. ஆர் எஸ் எஸ் பாஜக இந்து முன்னணி திருப்பரங்குன்றத்தை கலவரம் செய்ய வேண்டும், கலவரக்காடா மாத்தணும், இன்னொரு அயோத்தியாவை உருவாக்கணும் மதுரைக்குள்ள,
அவர் சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் அந்த கருத்தை சொல்றாரு.
இன்னொரு அயோத்தியா ராமராட்சின்றாரு நயினார் நாகேந்திரன். உருவாக்க ராமராட்சினா என்னன்னு உங்களுக்கு தெரியும். உத்தரப்பிரதேசம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் கோத்ரால என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், குஜராத்ல. அப்புறம் மணிப்பூர்ல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இதான் ராமராட்சி. இதை திரும்ப கொண்டு வர பாக்குறாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய காட்டாட்சியா இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப என்னன்னா அவன் வந்து தீ வைக்க போறேன், நீங்க வந்து தீப்பந்தத்தை எது கொடுத்து விடுறீங்க?
அவன் வந்து கலவரம் பண்ணதான் அவன் போறேன், அவன் கூடினவன் எவனுமே இந்து கிடையாது.
பெட்ரோல் ஊத்திக்கி இருக்காங்க, டீசல் பெட்ரோல்லாம்.
டீசல் அங்க ஊத்திக்கிட்டு இருக்காங்க சங்கிக, தீப்பந்தத்தை கொடுத்து அனுப்பிச்சு விடுறாரு, போய் போய் பத்த வச்சுட்டு வாங்கடான்னு சொல்லி. இது எவ்வளவு பெரிய ஆபத்து தொடருது. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, திருப்பரங்குன்றத்துல கூடினவன் எவனும் இந்து கிடையாது, சந்து அவன், சந்து இந்து கிடையாது.
ஓ ம்.
அவன் முழுக்க முழுக்க ஜாதி வெறி மதவெறி பிடிச்சவன், கூலிக்கு வர்றவன், எல்லாம் வேற வெவ்வேறு மாடல் வந்திருக்காங்க. மதுரையில இருந்து இவங்க கேதர் பண்ணி, அதுவும் பாருங்க, அறிவை பாருங்க, மதுரைக்குள்ள இருந்து கூட்டத்தை கூட்டு போயிருந்தா கூட மதுரைக்காரங்க வந்திருக்காங்கன்னு ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணலாம். வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து திருநெல்வேலியில இருந்து நயினார் நாகேந்திரன் கூட்டு வந்திருக்காரு. திருநெல்வேலி பெல்ட் அந்த பக்கம் தூத்துக்குடி பல மாவட்டத்துக்கு ராமநாதபுரத்துல கூட்டு வந்திருக்காங்க. டேய், அவனுக்கு மதுரைக்கும் அவனுக்கு சம்மந்தமே கிடையாது.
முதல்ல என்னன்னா அதுல அந்த ஊருக்காரங்க யாரும் வரல,
அதுதான் சொல்ல ஊருக்காரங்க கிளாப் தட்டுறாங்க. ஆர் எஸ் எஸ் பாஜக இந்து முன்னணிக்காரங்களை அரெஸ்ட் பண்ண உடனே கிளாப் தட்டுறாங்க, அமுச்சு விடுறாங்க. மதுரைக்காரங்க வந்து நல்லிணக்கத்தை விரும்புறான், சமத்துவத்தை விரும்புறான், எல்லா ஜாதி ஒண்ணுடா, நாங்கெல்லாம் மனுஷங்கடான்னு. மதுரைக்காரன் வளர்ச்சினா வரவேற்பான், முதலமைச்சர் சொன்ன மாதிரி. கலவரம்னா ஓடுறான்னு அடிச்சு பத்தி விட்டுருவான் மதுரைக்காரன்.
உடனே அடிச்சு பத்தி விடுவாங்க.
மதுரைக்காரன் அப்படி பண்ணுவான். இவங்களுக்கு என்னன்னா கலவரம் பண்ணணும். இந்த கலவரத்துக்கு நீங்க எப்படி துணை போகலாம்? அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரித்து ஒரு பதவியில் இருந்து கொண்டு நீங்க எப்படி அந்த கலவரத்துக்கு துணை போகலாம்? எதுக்கு இதை மட்டும் அவசர வழக்கு எடுத்து விசாரிக்கிறீங்க? அப்ப என்னன்னா, நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜ்டையும் பெர்மிஷன் வாங்கல, சிஎஸ்எஃப் பயன்படுத்த, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்டே நீங்க பெர்மிஷன் வாங்கல, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாட்டையும் நீங்க பெர்மிஷன் வாங்கல, நீங்க யார்ட்டையுமே பெர்மிஷன் வாங்காம உங்க தன்னிச்சையா நீங்க இஷ்டத்துக்கு ஏதோ நடவடிக்கை எடுக்கிறீங்க. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, வரலாற்றுல நமக்கு ஆதாரங்கள் இருக்குது. அதிகாரம் இருக்கும்போது, பதவியில் இருக்கும்போது, பெரிய பெரிய உயர்ந்த பொறுப்புகள் இருக்கும்போது அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணவர்கள், ஆடியவர்கள் என்ன ஆனார்கள் என்று வரலாற்றுல உலகத்துல நமக்கு வந்து நிறைய சான்றுகள் இருக்கு. தயவு செய்து மக்களுக்கான பதவியை மக்களுக்கு பயன்படுத்துங்க, அதை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. இதுதான் என்னுடைய கோரிக்கை. அதுக்கு அடுத்து நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து இதை வந்து நீங்க காலதாமதப்படுத்தக்கூடாது. இந்தியா கூட்டணி வழக்கறிஞர்கள், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், அதுக்கடுத்து வந்து சமூக செயற்பாட்டாளர்கள், இடதுசாரிகள், அம்பேத்கரை மார்க்சிய பெரியாரிய சிந்தனையாளர்கள், இந்தியா கூட்டணி தலைவர்கள், காங்கிரஸ் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, தயவு செய்து gr சுவாமிநாதன் அவர்களை பதவி நீக்கம் செய்ய இம்பீச்மெண்ட் நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.